இந்திய அரசியலமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பின்பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன். பற்றவரான இந்திய அரசியலமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பின்பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன்.
புதிய நியமன எம்எல்ஏக்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். இதனையடுத்து அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் குழுவாக புகைப்படம் எடுக்க இருக்கிறார்கள். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன் எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்கிறார். தொடர்ந்து செல்வம், தீப்பாய்ந்தான் ஆகியோரும் எம்எல்ஏக்களாக பதவியேற்று இருக்கிறார்கள். மூன்று பேரும் நியமன எம்எல்ஏக்களாக தற்போது பதவியேற்றிருக்கிறார்கள். இந்த பதவியேற்பு விழாவானது புதுச்சேரி சட்டப்பேரவையின் சபாநாயகர் அறையில் நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன் புதிய எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்கிறார். பாஜகவின் மாநில துணைத் தலைவர், புதுச்சேரி பாஜக மாநில துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன் எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தீப்பாய்ந்தான், செல்வம் ஆகியோருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்து அவர்களுக்கு அரசு சார்பில் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்து வருகிறார் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி. அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒன்றாக நின்று புகைப்படம் எடுத்து வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் ரங்கசாமி மூன்று பேருக்கும் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் அவர்கள் பணி சிறப்பாக தொடர வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரியின் நியமன எம்எல்ஏவாக அம்மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன் பதவியேற்றிருக்கிறார். புதுச்சேரியில் புதிதாக நியமிக்கப்பட்ட மூன்று எம்எல்ஏக்கள், அதாவது புதுச்சேரியின் மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன், தீப்பாய்ந்தான், செல்வம் ஆகிய மூன்று பேரும் புதிய எம்எல்ஏக்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது பதவியேற்பானது சற்று முன்பு புதுச்சேரி மாநில சட்டப்பேரவையில் சபாநாயகர் அறையில் நடைபெற்றது. 3 பேருக்கும் சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அந்த 3 பேருக்கும் ஒவ்வொருவராக முதலமைச்சர் ரங்கசாமி அரசு சார்பில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை வழங்கியும் வாழ்த்து தெரிவித்து அவர்களது பணி சிறப்பாக தொடரும் என்று தெரிவித்த அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்தோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோ பாரதி வழங்கியிருக்கலாம். ஜியோ பாரதி, விவரங்கள்.
புதுச்சேரி சட்டமன்றத்தினுடைய 3 நியமன எம்எல்ஏக்கள் தற்போது பதவியேற்று முடித்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்கள் தன்னுடைய அந்த பதவி ஏற்கக்கூடிய நிகழ்வை வந்து தற்போது நம் நேரடி காட்சிகளாக பார்த்து வருகிறோம். 3 எம்எல்ஏக்களில் திரு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் ஒரு மிக முக்கியமான அந்த பொறுப்பானது வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்தினுடைய அந்த அறிவிப்பின் தொடர்ச்சியாக மூவரும் இன்றைய தினம் அந்த நியமன எம்எல்ஏக்கள் பதவியை வந்து எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சபாநாயகர் செல்வம் வந்து அந்த பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அந்த 3 நியமன எம்எல்ஏக்களுக்கும் வந்து தங்களுடைய வாழ்த்தை வந்து தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக மூவருக்கும் சால்வை அணிவித்து பூங்கொத்துகளை வழங்கி தங்களுடைய அந்த அடுத்த கட்ட பணிகளை வந்து சிறக்கிறதுக்கான வாழ்த்துக்களை வந்து தெரிவித்திருந்தார். அதே போல இந்த 3 பேருடைய அந்த நியமன எம்எல்ஏ பதவியானது வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள்ல வந்து ஒரு மிக முக்கியமான பங்காற்றும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒவ்வொரு மசோதாவும் ஒவ்வொரு திட்டங்கள் சார்ந்த அறிவிப்புகள் முடிவுகள் எடுக்கும்போது சட்டசபையில் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவர்களுடைய வாக்குகள் எல்லாமே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதே போல 3 நியமன எம்எல்ஏக்கள் பதவியேற்றதுக்கு பிறகாக மூவரும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தங்களுடைய அன்பை பரிமாறக்கூடிய வகையில் சால்வை அணிவித்தும் அதே போல பூங்கொத்துகளை வழங்கியும் மரியாதை நிமித்தமாக தங்களுடைய அந்த அன்பை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். அதே போல 3 நியமன எம்எல்ஏக்களினுடைய ஆதரவாளர்கள் சட்டசபை வளாகத்தில் தங்களுடைய அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்துகளையும் வழங்கி தொடர்ச்சியான வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பிட்டு திரு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்கள் பதவியேற்புக்கு பிறகாக சட்டசபை வளாகத்திலேயே வந்து பலரும் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். காரைக்கால் பகுதியில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்து தொடர்ச்சியாக சமூக நலன் சார்ந்த பல்வேறு பணிகளை மேற்கொண்டு தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான கல்வி உதவிகள், மக்களுக்கான பல்வேறு கட்ட உதவிகளை வந்து வழங்கி அதன் தொடர்ச்சியாக பாஜகவில் இணைந்து பாஜகவினுடைய மாநில துணை செயலராக அந்த பதவிக்கு வந்து தற்போது நியமன எம்எல்ஏவாக மிக முக்கியமான பதவி வந்து திரு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார். குறிப்பிட்டு அடுத்த 8 மாதங்கள் வந்து பல்வேறு மக்கள் நலப் பணிகளை வந்து செய்வதற்கான ஒரு மிக முக்கியமான பொறுப்பாக அவருக்கு தற்போது இந்த பொறுப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அரசியலில் அடுத்தடுத்த கட்டங்கள் நகர்றதுக்கான ஒரு மிக முக்கியமான பொறுப்பாக இந்த எம்எல்ஏ பொறுப்பு அனைவருக்கும் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க போவதில்லை. குறிப்பிட்டு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்கள் கடந்த காலங்களில் வந்து பல்வேறு சமூக பணிகளை வந்து கட்சி பொறுப்பு மட்டுமே வைத்துக்கொண்டு செய்திருந்த காலகட்டங்கள் தற்போது மிக முக்கியமான அரசு சார்ந்த ஒரு பொறுப்பானது வந்து தற்போது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்தடுத்த கட்டங்கள்ல அதன் மூலமாக இன்னும் அடுத்த கட்டமாக மக்கள் நல பணிகளை செய்வதற்கான ஒரு ஒரு முதல் கட்ட ஒரு படியாக இது இருக்கும். அடுத்தடுத்ததாக பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் உள்ளிட்ட பலவற்றை வந்து மக்களுக்கு நேரடியாகவும் எளிமையான முறையிலும் எந்தெந்த மக்களுக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நேரடியாக எடுத்து செல்றதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல இந்த எம்எல்ஏ பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மூவருக்கும் குறிப்பிட்டு ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்களுக்கும் வந்து பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பகிர்ந்து சால்வை அணிவித்த அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.
இந்திய அரசியலமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பின்பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன். பற்றவரான இந்திய அரசியலமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பின்பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன்.
பாஜக மாநில துணைத் தலைவர், புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி.என்.எஸ் ராஜசேகரன் எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்கிறார். நியமன எம்எல்ஏவாக புதிதாக ஜி.என்.எஸ் ராஜசேகரன் பதவியேற்றிருக்கிறார். அந்த செய்தியை அண்மையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தீபாய்ந்தான் செல்வம் ஆகியோரும் எம்எல்ஏக்களாக பதவியேற்றிருக்கின்றனர். சபாநாயகர் அவருக்கு 3 பேருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அரசு சார்பில் அவர்களுக்கு மரியாதை அளிக்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்கள்.
கண்டிப்பாக, அதாவது புதுச்சேரியின் புதிய நியமன எம்எல்ஏக்களாக காரைக்காலை சேர்ந்த ஜி.என்.எஸ் ராஜசேகரன் அவர்கள் மற்றும் உசுரி தொகுதியை சேர்ந்த ஜி பாஞ்சான் மற்றும் முதலியார்பேட்டை தொகுதியை சேர்ந்த செல்வம் ஆகியோர் வந்து தற்போது பதவியேற்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் வந்து பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு வந்து சபாநாயகர் செல்வம் வந்து தற்போது பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அவர்களுக்கான அந்த வாழ்த்து நிகழ்ச்சிக்கானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுக்காக புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் ஒரு விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் தற்போது புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பேற்ற அந்த நியமன எம்எல்ஏக்களுக்கு வந்து தற்போது பல்வேறு, அதாவது அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பாஜகவை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், பாஜக தலைவர் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் வந்து தற்போது தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த நிகழ்ச்சியை தான் தற்போது இதனை முடித்துக் கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் பதவியேற்க உள்ள ஜான்குமார் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் வந்து அமைச்சர் பதவியேற்கிறார். அந்த நிகழ்வுக்கும் இந்த நிகழ்வை முடித்தவுடன் அங்கு வந்து அனைத்து எம்எல்ஏக்களும் சென்று அவருக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்க உள்ளனர்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.